இன்றைக்கி தடி எடுத்தவனா தண்டல்காரன், எங்கே பார்த்தாலும் கஞ்சா புழக்கம். இப்போது நான் உங்கள் முன்னாடி பேட்டி கொடுக்குறேன், நாளைக்கே நான் உயிரோடு இருப்பேன்னு எனக்கு தெரியல. நல்லா தெரிஞ்சுங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் குற்றங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு இருந்தது. இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவம் நடக்கல. நான் லிஸ்ட் போட்டு காட்டுவேன். தண்ணி பாட்டில் கேட்குறாரு, அந்த தண்ணி பாட்டிலுக்கு கடைக்காரர் காசு கேட்டது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி வந்து அந்த தாக்குதலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி ஒரு வியாபாரி தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு. தொடர்ந்து தமிழகத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக கஞ்சா போதை அதிகமாயிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசாங்கமே வந்து சாராயத்தை வித்துட்டு இருக்கு. நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஏன்னா ஒருத்தன் மது போதையிலையும் கஞ்சா போதையிலையும் அவன் தாக்குறது வந்து முதல்ல வியாபாரி தான். ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி இருபது நாளைக்கு முன்னாடி ஓட்டேரில் ஒரு வியாபாரி வெட்டி கொல்லப்பட்டார். அதாவது என்ன இந்த அரசாங்கம் சொல்லுதுன்னா, வியாபாரிகள்லாம் வந்து நீங்கள் மாமூல் கொடுத்து வியாபாரம் பண்ண கற்றுக்குங்க, நீங்கள் எதுக்கு வியாபாரம் பண்ணி காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, அதாவது வியாபாரம் என்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு லூலு ஷோ மால் கார்பரேட் மால்லாம் வருது, அதை எதிர்த்து தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம், அதை மீறி நீ வியாபாரம் பண்ணுறியா? அரசே சொல்லிட்டோம் நீங்களாம் மாமூல் கொடுத்து தொழில் பண்ணுங்கன்னு அரசு டிக்ளேர் பண்ணிட்டோம். நாங்கள் தினமும் ஒரு ஐநூறுரூவா கல்லாப்பிலேருந்து மாமூலுக்கு தனியாக எடுத்து வச்சுடுறோம். என்னென்ன ரைட் தானே? இறந்த பிணத்தை வாங்கி கொடுத்து பிண அரசியல் செய்யும் வியாபாரி சங்க தலைவர் நீங்கள் இருந்தாலும் அதை மீறி வணிக இனம் ஒன்று திரண்டு வியாபாரிகளுக்கு போரான்னு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன்.
பழைய சோறு டாட் காம். பழைய சோறு, கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் டயபெட்டிஸ் உணவுகள் உங்கள் இல்லம் தேடி.
For franchisee call eight one two four eight four double five double five.
வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. இன்றைய நாள் தமிழ்நாட்டில் இருக்க மற்றவங்களுக்கான ஒரு நல்ல நாளாக இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த வணிக இனத்துக்கு வந்து இன்றைக்கி ஒரு கருப்பு தினம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்றைய முன்தினம் மணவாள நகரில் ஒரு வந்து வியாபாரி வந்து வெட்டப்படுறாரு, தாக்கப்படுறாரு போதையில். எதுக்காக கேட்டிங்கன்னா, ஒரே விஷயம், ஒரு தண்ணி பாட்டில் கேட்குறாரு, அந்த தண்ணி பாட்டிலுக்கு கடைக்காரர் காசு கேட்டது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி வந்து அந்த தாக்குதலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி ஒரு வியாபாரி தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு. தொடர்ந்து தமிழகத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக கஞ்சா போதை அதிகமாயிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசாங்கமே வந்து சாராயத்தை வித்துட்டு இருக்கு. அதாவது சென்ற ஆட்சியில் இருந்து இவங்க வரும்போது என்ன சொன்னாங்க, நாங்கள் மதுக்கடைகளை ஒட்டுமொத்தமாக மூடுவோம்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஏன்னா ஒருத்தன் மது போதையிலையும் கஞ்சா போதையிலையும் அவன் தாக்குறது வந்து முதல்ல வியாபாரி தான். ரொம்ப நாள் வேண்டாம், ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி இருபது நாளைக்கு முன்னாடி ஓட்டேரியில் ஒரு வியாபாரி வெட்டி கொல்லப்பட்டார். எதுக்காக கொல்லப்பட்டார்? ஒரு இதே விஷயந்தான். ஒரு மெடிக்கல் ஷாப்கார் வந்து மாமூல் தரலன்னு சொல்லிட்டு வெட்டி கொல்லப்பட்டார். அப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். தமிழ்நாடு முழுக்க அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி நடத்தினோம். அதோட ரிசல்ட் என்ன ஆச்சு தெரியுங்களா? மறுபடியும் வியாபாரி வெட்டப்படுறான். அதான் ரிசல்ட்டு. அதாவது என்ன இந்த அரசாங்கம் சொல்லுதுன்னா, வியாபாரிகள்லாம் வந்து நீங்கள் மாமூல் கொடுத்து வியாபாரம் பண்ண கற்றுக்குங்க, நீங்கள் எதுக்கு வியாபாரம் பண்ணி காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க? மாமூல் கொடுத்து ஒன்று ரவுடிக்கு மாமூல் கொடு, அரசாங்க அதிகாரிக்கு மாமூல் கொடு, அதுதான் நடக்குது. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது, பிளாஸ்டிக் கவர் சேஞ்ச் சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் கடையில் போய் ஃபைன் போடுறான். ஹான்ஸ் எங்கெங்கே விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போட்டு எஸ்பி முதற்கொண்டு ரைடுக்கு போகிறாங்க. அவங்களே வந்து அதை ஒளிச்சு வச்சு எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஊடகத்தில் பார்த்துருக்கீங்க. அதில் காட்டுற அக்கறையை ரவுடிகளை கட்டுப்படுத்த ஏன் காட்ட மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு எழும்புது. வியாபாரி எங்கே போவான்? அதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசு என்ன பண்ணுது, போலீஸ் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு எதுவும் தெரியல. அதனால் இன்றைக்கி நாளை நாங்கள் ஒரு கருப்பு தினமாக அறிவித்து இன்றைக்கி கே கே நகர் பகுதியில் அனைத்து கடைக்காரர்களும் இந்த கருப்பு பேட்ச் அணிகிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்க வணிகர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இது வந்து அனைத்து மாவட்டங்களும் எங்கள் பேரவை சார்பாக நாங்கள் வந்து நாங்கள் கொண்டு போகிறோம். இதற்கு தீர்வு என்ன? நாங்கள் அரசாங்கத்தை என்ன கேட்குறோன்னா தீர்வு என்ன? இப்போ வியாபாரி மத்தியில் என்ன ஆச்சு, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுக்கறதுனால ஓட்டேரியில் வினோத்குமார் வெட்டி கொல்லப்பட்டார். அப்போவே அவங்க அவங்க வீட்டில் இருக்க அவங்க பொண்டாட்டிங்க என்ன சொல்லிட்டாங்க, மாமூலை கொடுத்துருங்க, உங்களா எந்த சங்கங்களும் உங்களை காப்பாற்றாது, எந்த அரசியல்வாதிகளும் உங்களை காப்பாற்ற மாட்டார்கள், அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருங்க. நேற்று அந்த வாட்டர் பாட்டில் விலை என்ன இருக்கும், அதிகபட்சம் ஒரு நூறுரூவா இருக்குமா ஒரு கேஸு? ஓகே, நூறுரூவா கொடுத்துருந்தா இவருக்கு இந்த பாதிப்பு வந்திருக்குமா? இப்போ அரசாங்கம் இதைத்தான் சொல்கிறதா? ஏன்னா வினோத்குமார் வெட்டினப்பவே அந்த வெட்டின நாலு பேரை என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்? ஒரு பயம் வந்திருக்கும் ரவுடிகளுக்கு, நம்ம இந்த மாதிரி பண்ணால் நமக்கு மரணம் தான் தீர்வு. ஏன்னா எது எதுக்கோ இங்கே கொலைகள் நடக்குது, அரசாங்கம் எது எதுக்கோ என்கவுண்டர் பண்ணுது. இந்த அரசாங்கம் சுழல தேவையான நிதியை வியாபாரிகள் தான் தராங்க. வியாபாரிகளுக்கு என்ன பாதுகாப்பு? வியாபாரிகளுக்கு லூலு ஷாப்பிங் மாலை கொண்டு வரீங்க, அதே போல் ரவுடிகளையும் இம்போர்ட் பண்ணுறீங்களா? என்ன அப்படிதானே? அதாவது வியாபாரம் என்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு லூலு ஷாப்பிங் மால் கார்பரேட் மால்லாம் வருது. அதை எதிர்த்து தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். அதை மீறி நீ வியாபாரம் பண்ணுறியா, எங்களுக்கு கப்பம் கட்டு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எதற்காக வியாபார சங்கம் தோற்றுவிக்கப்பட்டதுன்னா, இந்த மாதிரி ரவுடி சேர்த்தை கட்டுப்படுத்த தான் வியாபார சங்கமே தோற்றுவிக்கப்பட்டது. ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பும் மீண்டும் அதே நிலைமை. அதாவது இப்போ வந்து தமிழ்நாடு வந்து முன்னேறிச்சுன்னு சொல்லாங்க, தமிழ்நாடு முன்னேறல, ரவுடிசத்தால் பின்னோக்கி போச்சு. அரசாங்கம் இதை கட்டுப்படுத்தலைன்னா ஒட்டுமொத்த வணிக சமுதாயத்தை சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவோம். இதுவரை அந்த குற்றவாளி வந்து கைது செய்யப்படல. இப்போ தான் பாதிக்கப்பட்ட அந்த வியாபாரி ஆறுமுகம் அவரோட மகன் என்ன பேசினார், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்போ வரையும் கைது செய்யப்படல. ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்த போலீஸ் தமிழ்நாடு போலீஸ்ன்னு மார்த்தட்டி கொள்கின்ற அந்த போலீஸ் நிர்வாகம் ஒரு வியாபாரி வெட்டப்பட்டு இரண்டு நாள்களாயும் இதுவரையும் அவர் கைது செய்யப்படல. நாளை அவர் கைது செய்யப்படவில்லை என்றால் நாளை நாங்கள் வந்து அந்த திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ் இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனை கண்டிப்பாக முற்றுகையிடுவோம். ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இதை நடத்துவோம். முதல்வர் ஸ்பெயினில் இன்ப சுற்றுலா போயிட்டு திரும்பி வந்துட்டார்னு நினைக்கிறேன், இன்னைக்கு காலைல வந்துட்டார்னு நினைக்கிறேன். இந்த இன்ப சுற்றுலா போயிட்டு வந்ததுக்கப்புறமா அது வியாபாரிகளை பற்றி யோசிச்சு, ஏன்னா துறை அவர்கிட்ட தானே இருக்குது, போலீஸ் துறை வந்து முதல்வர் தானே கையில் வச்சிருக்காரு. அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? முதல்வர்கிட்ட தான் கேட்கணும். வெளியில் ஜிமிக்ஸ் வேலை பண்ணாமல் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஊடகங்களில் போலி விஷயங்களை காட்டாமல் இன்னைக்கு என்ன உண்மை நிலை என்பதை முதல்வர் தெளிவுபடுத்த வேண்டும். தயவு செய்து வியாபாரிகளை காப்பாற்றுங்கள். அப்படி இல்லைன்னா கால வரையற்ற கடையடைப்பை நாங்கள் நடத்துவோம். அவருக்கு ஜால்ரா போட சங்கங்கள் வந்து ஆயிரம் சங்கங்கள் இருக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அரசு வந்து இப்போ அந்த வினோத்குமார் கொலையில் என்ன நடந்தது, நாங்கள் போராட்டம் செய்து கைது செய்யப்பட்டு நாங்கள் வந்து அடைக்கப்பட்டு இருந்தோம். அடுத்த நாள் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். ஆனால் இறந்த பிணத்தை வாங்கி கொடுத்து பிண அரசியல் செய்யும் வியாபாரி சங்க தலைவர் இங்கே இருந்தாலும் அதை மீறி வணிக இனம் ஒன்று திரண்டு வியாபாரிகளுக்கு போராடுன்ற ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த நாள் கண்டிப்பாக வியாபாரிகள் கருப்பு நாள். அந்த கருப்பு நாளை அரசு தலையிட்டு வியாபாரிகளுக்கு ஒரு பசுமையான நாளாக மாற்றன்ற ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். வாழ்க சுதேசி வணிகம்.
கடந்த ரெண்டு வருஷமா தான் இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. ரவுடிகள் வந்து வியாபாரிகளை தாக்குறாங்கன்னு சொல்றீங்க.
ம் ம்
கடந்த அதிமுக ஆட்சியில பத்தாண்டு காலமா எந்த குற்றமும் நடக்கலன்னு சொல்ல முடியுமா?
அதாவது என்னைக்கு மனிதனம் தோன்றுச்சோ அதுலேருந்து குற்றம் நடந்துட்டு தான் இருக்குது. இதே அதிமுக ஆட்சியில் தான் பென்னிக்ஸ் கொலை நடந்தது, நாங்களும் போராடணும். அதாவது சதவீதம்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? குற்றம் வந்து என்றைக்குமே நடக்கும். மனித சமூகம் இருக்க குற்றம் நடக்கும். ஒரு குற்றம் நடக்கிறது எங்க நூறு குற்றம் நட எங்க போன வாரம் ஓட்டேரில் ஒருத்தனை வெட்டி கொள்றான், நாங்கள் போராடி கைதாகிறோம். பத்து நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே மணவாள நகரில் வெட்டுறான். அப்போ வெட்டுறவனுக்கு என்ன தைரியம் இருக்குது? நம்ம வெட்டுவோம். போனாட்டு அந்த ஓட்டேரில் வெட்டினதுக்கு என்ன தெரியுமா சொன்னாவன்? எங்கள் மேலே பயம் விட்டு போச்சு, அதனால் வெட்டி கொண்டோம். நல்ல ஸ்டேட்மெண்ட்டு, குற்றவாளியோட ஸ்டேட்மெண்ட்டு. எங்கள் மேலே பயம் விட்டு போச்சு, நாங்கள் மாமூல் கேட்டால் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வெட்டி கொண்டோம்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்.
இப்போ அது நீட்சியா தானே நடக்குது. அப்ப தொடர்ந்து குற்றம் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்போ அதிமுக ஆட்சி காலத்திலயும் அவர் தண்டிக்கப்படல, அதே நிலை தானே இப்ப திமுக.
நடக்குது. அதாவது அப்படி இல்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் நல்லா தெரிஞ்சுங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் குற்றங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு இருந்தது.
அப்படிதானே சொல்லணும். இப்ப நீங்க வெறும் திமுக ஆட்சி காலத்துல மட்டும் நடக்குதுன்னு.
இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவம் நடக்கல. நான் லிஸ்ட் போட்டு காட்டுவேன். போன வாரம் ஓட்டேரியில் நடந்து அதே நசரத்பேட்டையில் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மாட்ட கத்தி காட்டி ஆயிரம் ரூபாய் மாமூல் கேட்குறான். எங்களை பற்றி போலீஸ் ஸ்டேஷனில் நீ கம்ப்ளைண்ட் பண்ண நீ உயிரோடு இருக்க மாட்டேன். ஓப்பன் சவால் இப்போ தானே விட்றான். அதிமுக ஆட்சி காலத்தை எங்கே விட்டான்? அதிமுக ஆட்சியில் குற்றங்கள் நடந்தது, கட்டுப்படுத்தப்பட்டு இருந்தது. இன்னைக்கு தடி எடுத்தவன் தண்டல்காரன், எங்கே பார்த்தாலும் கஞ்சா புழக்கம். இப்போது நான் உங்கள் முன்னாடி பேட்டி கொடுக்குறேன், நாளைக்கே நான் உயிரோடு இருப்பேன்னு எனக்கு தெரியல. உண்மை தானே தம்பி? நீ இருக்கிறதுனால தானே போராடுற. ஆ அதானே சொல்கிறேன், நீ இருக்கிறதுனால தானே இப்போ போராடுற, பேட்டி கொடுக்குற. விக்ரமராஜா எங்கே போனார்? வெள்ளை எங்கே போனார்? நடக்குதுல்ல வியாபாரிகளுக்கு. விக்ரமராஜா தானே மிக பெரிய சங்கம்னு சொல்லிட்டு நீங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறீங்க. அவரை தானே அரசாங்கம் கூப்பிட்டு பேசுறீங்க. இன்னைக்கு யார் எதிர்ப்பு கொடுக்கணும்? விக்ரமராஜா தானே எதிர்ப்பு கொடுக்கணும். எங்கே போன, எங்கே போய் ஒழிஞ்சிக்கிட்டாரு? ஆ அப்போது என்ன சொல்கிறாங்க, யாரும் போராடாதீங்க.
கட்சி ரீதியா வியாபாரிகள் சங்கம் பிளவுபட்டது தானே இதுக்கு காரணம்.
கட்சி ரீதியாக ஏன் பிளவுபட்டது அதை யோசிங்க. ஒரு காலத்தில் ஒற்றுமையாக ஆதாயம் அடைந்து கொள்கிறார்கள், ஆதாயம் அடைந்து கொள்கிறார்கள்.
அவரவர்கள் தனித்தனியா ஆதாயம் அடைய
இதே வினோத்குமார் சடலத்தை நாங்கள் வாங்காதீங்க, கலெக்டர் இங்கே வரட்டும், தாசில்தார் இங்கே வரட்டும், போலீஸ் டிஎஸ்பி இங்கே வரட்டும், நீதி கேட்டு நாங்கள் சொல்லிட்டு எங்களை கைது செய்த பெண்ணை அந்த பிணத்தை வாங்கி ஊருக்கு அனுப்புகிற வேலையை தான் விக்ரமராஜா பார்த்தா நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ இன்னைக்கு அதே சம்பவம் தானே. அன்னைக்கு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி தான் இன்னைக்கு இந்த ரவுடிக்கு இந்த தைரியம் வந்திருக்குமா?
இல்ல, நீங்க என்கவுண்டர் பண்ணணும்னு பகிரங்கமா பொது வெளியில சொல்றது எந்த அளவுக்கு நியாயம்? அதாவது குற்ற குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை.
அதாவது அவன் ம் ம் ம்
என்கவுண்டர் செய்யப்பட வேண்டும் சொல்றதுக்கு அதை எப்படி நீங்க அதை கோரிக்கையா வைக்க முடியும்?
அதாவது இந்த சமூகத்தில் ரவுடித்தனம் பண்ணுற ஒருத்தன் ஓப்பனாக சொல்கிறான், எங்கள் மேலே பயம் விட்டு போச்சு, நான் அவனை வெட்டி கொன்னேன் அப்படின்னு ஒரு ரவுடி சொல்கிறான். நான் உழைக்கும் சமூகம், நான் சாப்பிட்ற ஒரு ஒரு சாப்பாடும் நான் உழைத்து சாப்பிட்ற ஒரு ஒரு வியாபாரம், ஏன் நான் அதை கேட்கக்கூடாது? இந்த சமுதாயத்தில் புல்லுயிரியாக இருக்க ரவுடி அதை சொல்லும்போது எல்லாம் அரசாங்கம் கைது செய்யட்டும், என்ன இப்போது ஜெயிலுக்கு போகிறோம் நாங்கள், இதுக்கெல்லாம் அச்சப்படுற ஆள் கிடையாது. நாங்கள் வந்து எங்கள் கருத்தை சொல்கிறோம். அன்னைக்கு அந்த ரவுடி சுட்டு கொல்லப்பட்டிருந்தா இன்றைக்கி சம்பவம் நடந்திருக்குமா? பாருங்கள், இந்த காயத்தை பாருங்கள், இதுக்கு யார் பதில் சொல்லுவா? அப்போ நீங்கள் சொல்லிடுங்க, நீங்கள் சொல்லிடுங்க, நீங்கள் எல்லாம் அரசே சொல்லிட்டோம், நீங்கள் எல்லாம் மாமூல் கொடுத்து தொழில் பண்ணுங்கன்னு அரசு டிக்ளேர் பண்ணிட்டோம். நாங்கள் தினமும் ஒரு ஐநூறுரூவா கல்லாப்பிலேருந்து மாமூலுக்கு தனியாக எடுத்து வச்சிடறோம். என்னென்ன ரைட் தானே எடுத்து வச்சிடறோம். அரசாங்கம் சொல்லுவோம், இது நீங்கள் வந்து மாமூல் கொடுத்து தான் தொழில் பண்ணணும், இல்லைன்னா உங்களை வெட்டி கொள்ளுவோம், அரசாங்கம் எதுவும் கேட்காது, எங்களுக்கு சாதகமாக ஒரு வியாபார சங்க தலைவர் வச்சு நாங்கள் எப்போ எல்லா பிரச்சனையும் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஓப்பன் டிக்ளேர் பண்ணுங்க. நாங்கள் ஏன் பண்ணுறோம்? எல்லா கடையும் சொல்லிட்டோம்ப்பா, நீங்கள் தொழில் பண்ணால் மாமூல் கொடுத்து தான் தொழில் பண்ணணும்ப்பா அப்படின்னு நாங்களும் சொல்லிடுறோம். நான் எதுக்கு வீதிக்கு வந்து போராடணும்? நாளைக்கு என் உயிருக்கு என்ன உத்தரவாதம்? என்ன உண்மை தானே? இப்போ அருண்குமார் தான்ப்பா வீதிக்கு வந்து போராடுறான். அன்றைக்கி ஓட்டேரி பிரச்சனை அவன் தான்ப்பா கைதானா, ஆனால் கஞ்சா பிரச்சனை இருக்குன்னு அவனை வெட்டி கொல்லுன்னு கொல்லப்படுறதுக்கு எவ்வளோ நேரம் போகுது? ஆனால் அந்த உயிருக்கு பயந்துலாம் நாங்கள் போராடாமல் இல்லை. நாளைக்கு என்னுடைய சடலம் இங்கே விழுந்தாலும் ஊடகங்கள் அதை வெளில கொண்டு வரணும்னு நாங்கள் சொல்கிறோம். எத்தனை ஊடகங்கள் இதை வெளில கொண்டு வருது? சாதாரண ஒரு ஜிபி முத்துக்கோ ஓகேங்களா கொடுக்குற உத்தர விஷயத்தை எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? ஓகேங்களா? இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எத்தனை ஊடகங்களில் வெளில வந்து யார் யாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு? முன்னிலையாக இருக்க ஊடகங்கள்லாம் அரசுக்கு ஜால்ரா அடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதை தாண்டி வியாபாரிகள் நீங்கள் ஒரு சமூகம் இருக்குது, அவங்க வந்து பொதுமக்களுக்கு சேவை பண்ணுறாங்க. இதுவும் அவங்களும் இந்த மண்ணின் மக்கள் தான், நாங்களும் ஓட்டு போடுறோம். இல்லைன்னா இன்னும் எலெக்ஷன் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் இருக்குது, ஒரு மிகப்பெரிய அளவில் இது பிரதிபலிக்கும். ஏன்னா நீங்களாம் வந்து வீட்டுக்கு வீடு தான் காசு கொடுப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு கடைக்கு நூறு கஸ்டமர் வருவான். நாங்கள் சொல்லுவோம், திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போட்டால் இதுதான் நிலமை, இந்த இந்த வச்சு பார்த்துங்க உங்கள் இதுதான் நிலமை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அரசாங்கம் அதுக்கு முன்னாடி கட் நாங்கள் என்ன சொல்கிறோம், அவனை கண்டுபிடிச்சி தண்டிக்கிறதுல எவ்வளோ நேரம் ஆக போகுது? என் காவல்துறைக்கு தெரியாதா? எங்கள் ஒரு காவல்துறையில் என்ன தேடிட்டு இருக்கோம், குற்றவாளி தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்.
காவல்துறை தரப்புல இருந்து என்ன பதில் சொல்லப்பட்டது?
முதல்வரை எதிர்த்து ஒரு மீம்ஸ் போட்டோன்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு கைது செய்கிறாங்க, ஒரு மீம்ஸ் போட்டன்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் ஊடகம்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வேகம் இப்போ எங்கே போயிடுச்சு? அந்த வேகம் இங்கே எங்கே போயிடுச்சு? அப்போல்லாம் வணிக இனத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் தரக்குறைவாக நினச்சிருந்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்கும். நாளை கண்டிப்பாக திருவள்ளூர் ஒரு முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடத்தும். அதுக்கு முன்னாடி குற்றவாளிகளை கண்டுபிடிப்பான்னு நினைக்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி.